முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை கலைத்துவிட்டு மு.க. ஸ்டாலினை குறுக்கு வழியில் முதல்வராக்க அதிமுக எம்எல்ஏக்களை அழைத்துச் சென்று கூர்க்கில் தங்க வைத்தபோது திமுக பொது எதிரி என்று தினகரனுக்கு தெரியவில்லையா என அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை பேரூர் அடுத்த பச்சாபாளையம் பகுதியில் பிப்ரவரி 15ஆம் தேதி அதிமுக சார்பில் 123 ஜோடிகளுக்கு 73 சீர்வரிசை பொருட்களுடன் இலவசமாக திருமணம் செய்து வைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கான ஏற்பாடுகளை பார்வையிட்ட அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசுகையில், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி 123 ஜோடிகளுக்கு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் தலைமையில் 73 சீர்வரிசை பொருட்களுடன் இலவசமாக திருமணம் செய்து வைக்கப்பட உள்ளதாக கூறினார். நீலகிரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் அதிமுக கூட்டத்தில் பேசும்போது அண்ணன் தம்பியாக இருந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று தான் பேசியது தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டது என தெரிவித்த அவர், தொகுதிக்கு 50 பேர் வேட்பாளர்களாக தகுதி இருந்தாலும் ஒருவருக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கும் என்பதால் அவ்வாறு பேசியதாக தெரிவித்தார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு வாய்ப்பு இல்லை எனவும் மீண்டும் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி பதவி ஏற்பார் என்ற நம்பிக்கை தெரிவித்த அமைச்சர், மு.க. ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்ததாக கூறுகிறார். ஆனால் மற்ற தொகுதிகளில் எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணாமல் பெட்டியை வைத்து மனுக்களை வாங்கி வருகிறார் என குற்றம் சாட்டினார். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை கலைத்துவிட்டு மு.க. ஸ்டாலின் குறுக்கு வழியில் முதலமைச்சராக்க அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்துச் சென்று கூறுகில் வைத்தபோது தினகரனுக்கு திமுக பொது எதிரி என்பது தெரியவில்லையா என கேள்வி எழுப்பினார். திமுக பொது எதிரி என்பதால் தான் எம்ஜிஆர் அதிமுகவை தோற்றுவித்தார் எனவும் அதிமுக 100 ஆண்டுகளுக்கு ஆட்சியில் இருக்கும் என்ற நிலையை முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் கொண்டு வந்துள்ளனர் என்று தெரிவித்தார். இரட்டை இலை சின்னத்தை பல்வேறு பிரச்சனைகளை கடந்து மீட்டெடுத்துள்ளதாகவும் முதலமைச்சரை பார்த்து மு.க. ஸ்டாலின் பயந்து மிரண்டு போய் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
கால பிரச்சனை கேட்டால் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு விமான நிலைய விரிவாக்கம் இதெல்லாம் எது கேட்டாலும் முதலமைச்சர் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு மாதம் செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எது வந்து செஞ்சாலும் விளம்பரம் பண்ணக்கூடிய யார் இதை பற்றி அதிகமாக பேசுறாங்க, யார் அதிக பயனா இருக்கு, அந்த திட்டத்தை பார்த்துட்டு உடனடியாக இதை வந்து நான் சொல்லி தான் செஞ்சார், நான் சொல்லி தான் செஞ்சாருன்னு சொல்லி போட்டு இவ்வளோ ஒரு கேவலமான அரசியல் எந்த இதுக்கு முன்னாடி எந்த தலைவரும் பண்ணதில்லை. இன்னைக்கு அந்த பேப்பரை பார்த்ததுமே எல்லாருமே சொன்னாங்க, எல்லாருமே வந்துட்டு ஒரு சின்ன மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா அப்படி வந்து கமெண்ட் அடிச்சு சிரிச்சாங்க, இவ்வளவு மோசமான ஸ்டாலின் போயிட்டான்னு சொல்லி. எனவே ஸ்டாலின் உள்ளாட்சித்துறை அமைச்சராக துணை முதலமைச்சராக இருந்தது ஒண்ணுமே செய்யாம இன்னைக்கு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் செய்யறத பூரா நான் சொல்லிதான் என்னாலதான் என்னாலதான் சொல்லி போட்டு சொல்றாரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி மனு வாங்கினார். இங்க மனு வாங்கினாரு, இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மனு வாங்கினார். அதுக்கெல்லாம் இல்லை, இப்போ ஒரு பெட்டியில போட்டு பூட்டிட்டு இருக்காரம்மா. இதே வந்து கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கின்ற பணியெல்லாம் நான் முடிச்சிட்டேங்கிறார். அது மட்டும் இல்லை, அங்க வந்து நிறைய பேர்த்துக்கு நான் திருமண உதவி செஞ்சிருக்கிறேன், படிப்பு உதவி செஞ்சிருக்கிறேன். இப்போ 234 தொகுதியிலையும் அதே மாதிரி அந்த மனுவில் எத்தனை பேர்த்துக்கு திருமண உதவி எல்லாம் வந்திருக்கு. ஏன் அதுல வந்து மு.க. ஸ்டாலின் கிட்ட எவ்வளவு பணங்கள் இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு உலக பணக்காரர்கள் இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அந்த பணத்தை எல்லாம் எடுத்து இன்னைக்கு வர்ற மனுக்களுக்கு இன்னைக்கு அரசாங்கம் செய்யக்கூடிய மனு இன்னைக்கு முதல்ல சிறப்பாக செஞ்சிருக்காரு, அதான் கொடுக்கலாம். மீதி எல்லாம் அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து கல்யாண உதவி, மருத்துவ உதவி எல்லாம் அதில் நிறைய இருக்குது கொடுத்துருக்கான்னு சொல்லி எல்லாம் பேப்பரில் எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் பண்ணலாம். ஆகவே இன்றைக்கு அவர் என்ன பண்ணினாலும் சரி, அருமையனன் எடப்பாடியார் அவர்கள் எப்பொழுது துணை முதலமைச்சர் OPS அவர்கள் மீண்டும் 2021க்கு முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்தாரோ அப்பொழுது மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள். இது மட்டுமல்ல, இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு நல்லா தானே பண்றாருங்க, நல்லா தானே பண்றாரு, மீண்டும் இவர் தான் வரணும் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு தொழில் முதலீட்டாளர்களை இவ்வளவு கொண்டு வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்காரு. ஆகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை செய்யறாங்க. காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சா 1 மணி வரை இருக்கு. சில நேரத்தில் 1.5 மணி வரை, 2 மணி வரை பல்வேறு மீட்டிங் எங்களே கூப்பிட்டு நடத்திருக்காரு. வீட்டில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இப்படி இத்தனை திட்டங்கள் 2000 மினி கிளினிக் கொடுத்தாரு. இப்படி இத்தனை திட்டங்களை கொடுத்து எல்லாரும் ஏற்றுனாங்க. மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் வருவது இது அரசியல் மாற்றம், இதுதான் அரசியல் மாற்றம்.
சார், பொது எதிரி திமுகவை வீழ்த்த வேண்டும்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லி தினகரன் சொல்லியிருக்காரு.
ஏன்னா தினகரன் என்ன சொல்றீங்க?
பொது எதிரி திமுகவை வீழ்த்த அதிமுகவினர் எல்லாம் ஒன்னா சேரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதை வந்து
இல்லை, அதாவது நீங்க சொல்றதுக்காக அது பதில் சொல்றேன். தினகரன் வந்து இப்ப வந்து பொது எதிரின்னு திமுக சொல்லியிருக்காரு. ஆனா வந்து திமுக தான் இந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சதே திமுக கருணாநிதி தான், எம்ஜிஆர் அவர், புரட்சி எம்ஜிஆர் அவர். அம்மா வந்து இந்த கட்சியை வளர்த்து தொடர்ந்து ஆட்சியில பொறுப்பு இருக்கும்போது அந்த குடும்பம் தான் அம்மா மேல வழக்கு போட்டு இன்னைக்கு இத்தனை காரணம் அவங்க தான். ஆனால் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்யும் பொழுது இந்த ஆட்சி புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் தன் உயிரை கொடுத்து நீலகிரி மாவட்டத்துக்கு அங்கே போகும்போது கூடலூர் சட்டமன்ற தொகுதி, ஊட்டி சட்டமன்ற தொகுதி, அதே போல குன்னூர் சட்டமன்ற தொகுதியில நான் அங்கே செயல் வீரர் கூட்டத்தில் பேசும்போது, செயல் வீரர் கூட்டம் என்பது அந்த தொகுதிக்கு உட்பட்ட அங்க இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை பேசுறதா செயல் வீரர் கூட்டம். பொதுக்கூட்டம் அப்படின்னா எப்படியும் நம்ம பேசலாம். அங்க செயல்படக்கூடிய செயல் வீரர்களுக்கு நம்ம பொறுப்பாளர்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய அந்த கூட்டம் தான், எப்படி செயல்படணும் சொல்றது. அந்த கூட்டத்தில் வந்து நமக்கு வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நமக்கும் இன்னைக்கு அதிகமான திட்டங்களை கொடுத்திருக்காரு.
திருப்பூர் மாவட்டத்தில் அப்படிதான் பேசினேன். அதுக்கு முன்னாடி நான் அப்படிதான் பேசியிருக்கேன். நான் அப்பெல்லாம் போடல. இப்பதான் நேற்று தான் அந்த மாதிரி எல்லாம் போட்டுங்கன்னு சொல்லி தகவல் சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் வந்தது. அப்போ நம்ம பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய இப்போ தேர்தல் வருது. நம்ம தேர்தலுக்கு ஒரு 50க்கு மேற்பட்ட பேர்கள் தகுதி இருக்கும், சட்டமன்ற உறுப்பினராக ஆகக்கூடிய தகுதி இருக்கும். அதே போல முக்கிய பொறுப்பாளர் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் அந்த இருந்தாங்க. எல்லாத்துடைய பேரையும் சொல்லி பேசினேன். இப்படியெல்லாம் நீங்க இருக்கீங்க, யாருக்கு வாய்ப்பு நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களும் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களும் கொடுக்குறாங்களோ, தலைமை 2 தலைவரும் கொடுக்குறாங்களோ, நீங்க ஒற்றுமையாக இருந்து அண்ணன் தம்பியாக இருந்து நீங்க வந்து பணியாற்றினால் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு ஏற்றுட்டாங்க. இன்னைக்கு அவர் தந்த திட்டங்கள், அம்மா அறிவித்த திட்டங்கள், மக்களுக்கு தேவையான திட்டங்கள், குடிமராமத்து பணிகள், 7.5% இடஒதுக்கீடு என்று பல்வேறு பணிகள். அது மட்டும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நேரடியாக சென்று கொரோனாவை கட்டுப்படுத்திய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். ஆகவே இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே மீண்டும் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உறுதி. ஆகவே அந்த நேரத்தில் உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அதுக்கு வரணும், சப்போர்ட்டுக்கு வரணும். முதலமைச்சர் இருந்ததுக்கு அவர் உறுதியா கண்டிப்பாக ஆகிறார். அப்படி பேசித்தான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி நீங்க எல்லாருமே அண்ணன் தம்பியா ஒற்றுமையாக இருந்து பணியாற்றினால் அந்த தொகுதியில இரட்டை இலை வெற்றி பெறது உறுதி என்றதை அந்த இடத்துல தான் நான் பேசுறேன்.
தமிழகத்துல அரசியல் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
எனக்கு புரியல கேட்கறது அப்படின்ட்டு.
இல்ல, தமிழகத்துல அரசியல் மாற்றம்.
அரசியல் மாற்றம் உறுதியா வந்து மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் வர்றாரு. அது மட்டும் இல்ல, பாத்தீங்கன்னா நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல, நம்ம தந்தி பேப்பர்ல பார்த்தோம். அதாவது விவசாயிகள் வந்து மு.க. ஸ்டாலின் நன்றி சொல்ற மாதிரி ஒரு போட்டோ வந்தது. உண்மையாலுமே நான் சொல்ல, இது மக்கள் எல்லாம் பார்த்து, விவசாயிகளே பார்த்து, மாவட்ட விவசாயிகளை பார்த்து சிரிச்சாங்க. இப்படி வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு விளம்பரத்தை தேடக்கூடிய இடத்துல வந்து மு.க. ஸ்டாலின் இருக்கார். அவர் என்ன முதலமைச்சர் பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்து எங்க மாவட்டத்தில் அங்கே கொடுக்குற கோரிக்கை போல செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு எவ்வளவு பாலங்கள் கேட்டால் கொடுத்துருக்காரு, சாலைகள் போட்டு கொடுத்துருக்காரு, கூட்டுக்குடி திட்டம் கொடுத்துருக்காரு, அதே போல மெட்ரோ ரயில் அறிவிப்பு கேட்டால் கொடுத்துருக்காரு, அத்திக்கடவான திட்டம் 70 ஆண்டுகள் கால பிரச்சனை கேட்டால் இந்த ஆட்சி புரட்சித்துறை அம்மா அவர்கள் தன் உயிரை கொடுத்து கொண்டு வந்த ஆட்சி. இந்த ஆட்சியை கலைப்பதற்கு குறுக்கு வழியிலே ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவதற்கு இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரை கூட்டிக் கொண்டு போய் டிடிவி தினகரன் அவர்கள் எங்கே போய் கூர்க்கில் போய் கர்நாடக மாநிலத்தில் இருந்து எவ்வளவு பிரச்சனையை செஞ்சார். அப்ப வந்து திமுக வந்து எதிரின்னு தெரியலையா? அன்னைக்கு வந்து காப்பாத்தி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆட்சியை காப்பாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அண்ணன் இணைந்து இந்த 2 பேர் சேர்ந்து இந்த கட்சியும் ஆட்சியை காப்பாற்றிருக்காங்க. ஆகவே இன்னைக்கு 2 பேர் தலைவர்கள் அற்புதமா இன்னைக்கு சிறப்பா அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் ஓபிஎஸ் சிறப்பா இன்னைக்கு இந்த ஆட்சியும் கட்சியும் நடத்திட்டு இருக்காங்க. ஆகவே இன்றைக்கு அப்ப ரெட்டலை சின்னமெல்லாம் போயிருச்சு. ரெட்டலை சின்னமெல்லாம் போய் இந்த ஆட்சி திரும்ப ரெட்டலை சின்னத்தை மீட்டெடுக்கிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் சில பேருக்கு தெரியும். முதலமைச்சர் உத்தரவு கிணங்க, துணை முதலமைச்சர் உத்தரவு கிணங்க, எங்களுடைய சட்டத்துறை அமைச்சர் அருமையன் CV Shanmugam அவர் டெல்லியிலே போய் இருந்தார்.
எவ்வளவு சிரமப்பட்டு இந்த இரட்டலை சின்னத்தை மீட்டு இந்த கட்சியை காப்பாற்றி இன்றைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய சூழ்நிலையை புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்களே, அந்த 100 ஆண்டு காலத்துக்கு இந்த கட்சி ஆட்சி இருக்கு. அந்த சூழ்நிலை இன்னைக்கு இருவரும் தலைவர்கள், அதாவது மாண்பு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களும் துணை முதலமைச்சரும் இன்றைக்கு சிறப்பான முறையில் வழிநடத்துகிறார்கள். ஆகவே எங்களுக்கு எப்பவுமே எதிரி திமுக தான். அதுதான் அன்னைக்கு நான் பேசுனேன், அண்ணன் தம்பிகள் நாங்கள் ஒன்றா இருந்து நம்ம கட்சிக்கார் ஒற்றுமையாக இருக்கணும், நமக்கு எதிரி திமுக தான் சொல்லி போட்டு பேசினேன். நமக்கு எதிரி திமுக தான். அந்த திமுக வீழ்த்தக்கூடிய ஒரே சக்தி அண்ணன் எடப்பாடி அவர்கள், உறுதுணையாக அண்ணன் ஓபிஎஸ் இருப்பார்கள் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய அளவுல பாத்தீங்கன்னா அதிமுக பிளவு ஏற்படணும்னு சொல்லி பாக்குறாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
என்ன தம்பி?
இல்லைன்னா இந்திய அளவுல அதிமுக வந்து கட்சி மேல இப்ப ஒரு உற்று பார்வை இருக்கு.
இல்ல இல்ல, அதாவது
ஆனா எல்லாத்தோட அரசியல் இப்ப ஸ்டாலின் கூட சொல்லியிருந்தாரு, எது நடக்குமோ அது நடந்தே தீரும், சசிகலா வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் கட்சிகள் சொல்லியிருக்காங்க.
மு.க. ஸ்டாலினுக்கு இன்னைக்கு வந்து எது நடக்குமோ நடக்குன்னு சொல்லியிருக்காரு, மற்றவங்க தான் நினைக்கிறாங்க. மு.க. ஸ்டாலினுக்கு எடப்பாடியார் பார்த்து பயம் வந்துருச்சு அவருக்கு. ஏன்னா அவர் எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சாரு. அதே போல கட்சி தலைவர் கூட, அவருடைய தந்தை கருணாநிதி இருக்கும்போது கட்சி தலைவர் கூட அவர் பண்ணல, எந்த வாய்ப்புமே கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் அவர் அந்த பதவியை எடுத்துட்டார் அவர். ஆகவே அவரை பொறுத்தளவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் கண்டு பயந்து மிரண்டு போயிருக்கார். ஏன்னா உறுதியாக எடப்பாடி அவர்கள் மீண்டும் இன்றைக்கு முதலமைச்சராக உறுதி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அவர் மக்களும் சிறப்பாக கொண்டாடினார்கள். நம்முடைய கோவை மாவட்டத்திலே 50 ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை இந்த 5 ஆண்டுகள் தந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள், நம் கேட்ட திட்டங்கள் எல்லாம் தந்த முதலமைச்சர். சமீபத்திலும் கூட 2 நாட்கள் சுற்றுப்பயணம் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தார்கள். நம்முடைய கோவை மாவட்ட மக்கள் அனைவருமே திரண்டு வந்து வரவேற்றனர். ஆகவே முதலமைச்சரும் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள் நேரடியாக வந்து. அதே போல எங்களது கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அருமையண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களும் ஜல்லிக்கட்டை எல்லாம் மீட்டு தந்து, ஜல்லிக்கட்டும் 21ஆம் தேதி இங்கே நடக்க இருக்கிறது. அந்த ஜல்லிக்கட்டை இங்கே வருவதற்கு காரணமாக இருந்த அருமையண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களும் இங்கே நேரடியாக வந்து திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். 2 தலைவர்களும் புரட்சித்தலைவி அம்மாவுடைய நல்லாசியுடன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜோடிகளுக்கு 73 சீர்வரிசையுடன் திருமணத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த நாள் கோவை மாவட்டமே ஒரு விழா கோலமாக, ஒரு முக்கியமான நிகழ்வாக எனக்கு எங்களது கழக தொண்டர்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க, பொறுப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க. ஆகவே அங்கே அன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய அத்தனை பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர்த்துக்கு மேல் அனைவருக்கும் சுவையான உணவு வழங்கப்படும். எப்படி எங்களுடைய குடும்ப திருமணம் நடத்துவோமோ அன்னைக்கு மட்டுமல்ல, திருமணத்துக்கு முந்தைய நாள் 14ஆம் தேதி இரவு, அதே போல 15ஆம் தேதி காலையில், மதியம் என்று எல்லா நேரமும் இங்கே உணவெல்லாம் வழங்கப்படும். சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம். கடந்த முறை பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய பிறந்தநாள் வரும்போது கரெக்டாக கொரோனா ஆரம்பிச்சிருச்சு. இதே இடத்துல நம்ம பந்தலெல்லாம் போட்டோம். அந்த நேரத்தில் பந்தலெல்லாம் போட்டு முடிஞ்சதுக்கு கொரோனா வந்து லாக்டவுன் பண்ணிட்டாங்க. ஆகவே நம்முடைய அரசு விதிக்கு உட்பட்டு அந்த திருமண விழாவை அந்தந்த ஊரில் அப்படியே நடத்தி வச்சோம். போன வருஷம் கூட நம்ம நடத்தாமல் இல்லை, அம்மாவுடைய பிறந்தநாள் அந்தந்த ஊர்லேயே அந்த ஜோடிகளுக்கு திருமணத்தை நடத்தி வச்சோம். இந்த முறை இன்றைக்கு இந்த இடத்துல நம்முடைய சிறுவாணி மெயின் ரோட்டில் பேரூர் அருகிலே பேரூர் செட்டிபாளையம் நம்முடைய ஊராட்சிக்கு உட்பட்ட நம்முடைய கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி வருதுல அந்த பகுதியிலே இந்த திருமணம் இந்த இடத்துல நடக்க உள்ளது. ஆகவே அனைவரும் வந்து நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.